வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜம்மு காஷ்மீர் பேங்க் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் ப்ரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஒன்றுன்னு சொல்லி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்டாக இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையா இருக்கு. Dept to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஏழுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நைன் டு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க பேங்க் ஷேர் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ வந்து இந்த குவார்ட்டருக்கு மூணு புள்ளி ஐம்பதுன்னு இருக்கு. ஸோ மூணு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கு. இது அண்டர் த்ரீ வரும்போது இதுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ங்கும் போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பத்து புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபா ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட பாயிண்ட் நைன் கிட்டக்க குறைஞ்சு நாலு புள்ளி நாலுன்னு சொல்லிட்டு இந்த குவார்டருக்கு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது பத்தொன்பது புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் சிக்ஸ் கூட. இந்த நாலு குவார்டர்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது ஜிக்ஸாக்கா இருக்கு. பதினெட்டு புள்ளி நாலு, பத்தொன்பது புள்ளி நாலு, பதினெட்டு புள்ளி ஒன்பது, பத்தொன்பது புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜிக்ஸாக்கா இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த இடத்துல இவன் வந்து கொஞ்சம் அப்படியே சைட்வேஸ்ல மூவ் ஆகுறானான்னு பார்க்கணும். இது சப்சிக்வெண்ட்டாக இது இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு வருது அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து கூட எடுக்கணும். பத்தொம்போதுங்கிறத பிரேக் அவுட் பண்ணி மேலே போகணும். அப்போ தான் அது வந்து சரியா இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் மூணு புள்ளி அஞ்சாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் பதிமூணு புள்ளி ஒன்பதாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் எட்டாவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி பதினேழு புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி இருபத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் நூறு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி நாற்பத்தி நாலுன்னு இருக்கு. இவங்க கொஞ்சம் சென்சிட்டிவ் ஸ்டாக், அதனால point two five, point five, point seventy five அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்போ இவன் வந்து பாயிண்ட் ஃபைவை நெருக்கி போறான். இப்போ சப்போஸ் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்தது, நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது one to one point five தான் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு அசியூம் பண்ணுவோம். ஆனால் இவன் இன்னும் பாயிண்ட் ஃபைவே கடக்கல. அப்போ பாயிண்ட் ஃபைவை கடக்கல அப்படின்னு சொன்னாக்க point five, point seventy five அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா point five, point two five அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கரெக்ஷனும் எடுக்கலாம். ஸோ இப்போ இவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத நம்ம பார்ப்போம். சப்சிக்வெண்ட்டாக ஸ்டாக்னேட் ஆனா அப்படின்னு சொன்னாக்க இந்த point five, point two five இல்லாட்டி பாயிண்ட் செவன்டி ஃபைவ்ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது ப்ரைஸ் கன்வர்ஷன் வந்து நூற்றி பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் வந்து கன்வெர்ட் ஆகுது. அதே சமயத்தில் பாயிண்ட் செவன்டி ஃபைவ்க்கு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க நூற்றி எழுபதுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இல்லை பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு கரெக்ஷன் எடுத்தான்னா ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் இது வந்து ப்ரைஸ் வந்து கன்வெர்ட் ஆகுது. இந்த ப்ரைஸ் லெவல்ங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி தான் இருக்கு. இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி நாற்பத்தி நாலுங்கிறதுனால அஃபோர்டபிலிட்டியில இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ச கரண்ட் குவார்ட்டருக்கு இது எப்படி பெர்ஃபார்ம், அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம அசியூம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பத்தொன்பது புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி எண்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற அஞ்சோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது பாயிண்ட் ஒன் டூ கம்மியாக இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் நமக்கு வந்து ஆவரேஜ் கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவையும் கீழே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதனால இது ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் அண்ட் லோவோட ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் வந்து ஒரு ரேஞ்சை கடந்துட்டான் அப்படி, அதாவது கீழே இருந்து மேலே போயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட்ல வந்துட்டு சுத்திக்கிட்டே ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் சுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம இங்கே சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம இங்கே எடுத்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எஸ் த்ரீ எஸ் ஃபோரோட மிட் பாயிண்ட்லேருந்து எஸ் டூ வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ எஸ் த்ரீ எஸ் ஃபோரோடைய மிட் பாயிண்ட் அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது, எஸ் த்ரீ தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி ஏழு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு, எஸ் டூ நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு, இந்த லெவல் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடியது இந்த குவார்டருங்கிறது ஆல்மோஸ்ட் இந்த செப்டம்பர் தேர்ட்டியத்தோட முடியுது. அதனால இவன் ப்ரீவியஸ் நம்ம இப்போ அசியூம் பண்ணின அந்த ரேஞ்ச் கரெக்டாக வந்திருக்கிறானா, அந்த மூவ்மெண்ட் கரெக்டாக வந்திருக்கிறானா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹை லோங்கிறது வந்து நமக்கு வந்து எண்பத்தி எட்டு அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது, இந்த இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. அதே சமயத்தில் இந்த ஒரே ஒரு கேண்டில் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை வந்து வீக் வச்சிருந்துருக்கிறான் நூற்றி பதினஞ்சுங்கிற லெவலில். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்கப்புறம் அவன் வந்து மே மாசத்துக்கு பிறகு இவன் வந்து இந்த இதை கீழே உடைக்கல, இன்னும் எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டுங்கிற இந்த இதை கீழே உடைக்கல. அதே சமயத்துல கரெக்டாக இந்த ஹைட் வந்து நூற்றி பதினஞ்சுங்கிற இந்த ஹைட்டுக்கு போயிட்டு அதை உடைக்க மாட்டாம இப்போ கீழே இறங்கிட்டு இது ரெண்டுத்துக்கும் மிட் பாயிண்ட்டுங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பாசிட்டிவா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை என்ஷூர் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மிட் நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்ல இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை, அதாவது இபிஎஸோட டிடிஎம்மோட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை என்ஷூர் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மிட் பாயிண்ட் வரைக்கும் குரோத் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்போ இவன் ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தான்னா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னாக்க அது டிக்ரீஸ் ட்ரெண்ட்னு வருது, ஸ்டாக்னேட் ஆகுது. அது ஆவரேஜ் ரிசல்ட்டே இந்த நாலு புள்ளி எண்பத்தி எட்டுங்கிறதையே எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க எகைன் திருப்பி இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கும். நல்லா வந்து மேலே தூக்கி கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் வரைக்குமான மூவ்மெண்ட் இருக்கலாம். சொதப்பினாங்கன்னா கீழே எவ்வளோ தூரத்துக்கு சொதப்பி இருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்தில் அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒம்போதுங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.